ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு மசாலா அரைச்சி நம்ம குழம்பு வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி படப்படன்னு வெடிக்கிற டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொடிச்சிக்கலாங்க. இப்போ இதோட பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதையும் தண்ணி ஊற்றாமல் தக்காளி இருக்கிற ஈரப்பதத்தோடய அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல மையாக அரைச்சிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம பண்ணும்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும். குழம்பு வச்சுக்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு நூறு கிராம் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறையா சேர்த்து பண்ணும்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும் வெங்காயம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் ஜார்லேயே மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். அலசி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்படியே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். புளி பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன், இதையும் கரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், இதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா அங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா காரம் கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நம்ம காரம் உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். நம்ம வச்சுருக்க குழம்புல பாதி குழம்பு நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி விரால் மீன் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப நீங்கள் மீன் குழம்பு வைக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த மெத்தடில் தான் வைப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா மீன் நல்லா வெந்துடும். மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். மீனும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்புலேருந்து சட்டியை இறக்கி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட சாதம், இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு சாப்பிடும்போது, இல்லை நைட்டு செஞ்சுட்டு காலையில் சாப்பிடும்போது மீன் குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். Okay friends, bye.